ஒரு தடவை ஹார்ன் அடிச்சிருங்க. ரைட், சென்டரை அப்படியே பேலன்ஸ் பண்ணால் போதும். கிளச் லைட்டாக பிரேக், ஹார்ன் லாங் அடிங்க. ஓகே, அளவுக்கு கை மாற்றணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா ஒரே இடம் வச்சு நீங்கள் வளைக்கலாம், கரெக்டாகவே இருக்கு. நெக்ஸ்ட், இந்த ஸ்பீடை அப்படியே பேலன்ஸ் பண்ணுங்க, சூப்பராக இருக்கும். டேர்னிங்லாம் சூப்பராக வரும். கரெக்டாக லெஃப்ட் நேரம் ஆகும். போதும், கை மாற்றினது அது போதுமா? போதும், நீங்கள் ஆரம்பிக்கலாம். இன்னையோட எத்தனை நாள் ஆகுது?
Fifth day.
ஸ்லோவாக எடுங்க, லாங் டிஸ்டன்ஸ் பாருங்கள். கொஞ்சம் கெட்டியாக பிடிங்க, கொஞ்சம் முன்னாடி வாங்க. இப்போ கொஞ்சம் லெஃப்ட் வந்துருங்க, ஏன்னா எடுத்த உடனே ஃபுல் நம்ம ரைட் எடுத்துக்க தேவையில்ல. கிளச்சை முழுசாக எடுத்துட்டு ஸ்பீட் ஸ்டெப் பை ஸ்டெப், இன்னும் கொஞ்சம். நெக்ஸ்ட், கிளச்சை எடுங்க, ஸ்பீடு. ஓரளவுக்கு வேகம் வந்த பிறகு நீங்கள் ரைட் ட்ராக்கை எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட், இப்போ சேஞ்ச், மெதுவாக இண்டிகேட்டர் போட்டு போகிறது சேஃப். இப்போ ஸ்டெடியாக நேராக போகும். Okay, next speed. இப்போ நமக்கு முன்னாடி ஒரு ஊர் வருது, பின்னாடி வேற யாராவது வராங்களா? லெஃப்ட் மிரரை பார்த்துக்குங்க. முக்கியமாக அங்கே இந்த மாதிரி ஊர் வரும்போது பேரிகார்டோ இல்லை இந்த டிவைடரை கட்டாகிறதோ you turn பண்ணுறதோ நிறைய விஷயங்கள் இருக்கும். இதெல்லாம் நீங்கள் தூரத்துலேருந்தே கவனிச்சிங்க. முக்கியமாக இந்த மாதிரி ரெட் லைட் சிக்னல் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் தூரத்துலேருந்தே ஸ்லோ பண்ணி போகிறது நல்லது. ஆக்சுவலி இந்த ரெட் லைட்டுக்கான சிக்னலுக்கான அர்த்தம் என்னென்னா, இங்கே நின்று பார்த்துட்டு போகணும் அப்படின்றது தான். ஓகே, நிற்க தேவையில்லைன்னா நீங்கள் கவனமாக ஸ்லோ பண்ணி பார்த்துட்டு பொறுமையாக போங்க. ஒரு தடவை ஹார்ன் அடிச்சிருங்க. ரைட், சென்டரை அப்படியே பேலன்ஸ் பண்ணால் போதும்.
கிளச் லைட்டாக பிரேக், ஹார்ன் லாங்காக அடிங்க. ஓகே, கியரை தேர்டுக்கு குறைச்சிடுங்க. கிளச்சு சரியாக அழுத்தலைன்னா கியர் விழாது. கியர் இப்போ ஹார்டாக விழுந்தது காரணம் என்ன தெரியுமா?
ஃபுல்லாக
ஃபுல்லாக அழுத்தலை, நீங்கள் ஆஃப் கிளச் தான் அழுத்துனீங்க. இப்போ ஸ்பீடை கொடு, ட்ராக் சேஞ்ச், ஸ்பீடை கொடுத்துக்கிட்டே. இந்த அளவுக்கு கை மாற்றணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா ஒரே இடம் வச்சு நீங்கள் வளைக்கலாம், கரெக்டாகவே இருக்கு. நெக்ஸ்ட் மேலேயே போகுது, ஏன் ரைட் அவ்வளோ கேப் விடுறீங்க? மிரர் பாருங்கள், ரெண்டு மிரர் ஸ்பேஸ் ஃப்ரீயாக தானே இருக்குது. ஸ்பீட் கொஞ்சம் கண்ட்ரோல் பாருங்கள், வேகம் ஏறிக்கிட்டே இருக்குது. வேகம் ஏற, நான் நேற்று என்ன சொல்லி கொடுத்தேன் உங்களுக்கு? வேகம் கண்ட்ரோல் இருந்தால் தான் ஸ்டேரிங்கும் கண்ட்ரோல் ஆகும். வேகம் ஏற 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 என்ன ஆகும்னா ஸ்டேரிங்கோட துல்லியம் அதிகமாயிட்டே இருக்கும். அதாவது ரொம்ப சென்சிட்டிவாக திரும்பும். அதனால தான் நம்மளுக்கு கண்ட்ரோல் இழக்கிற மாதிரி ஆயிடுது. நமக்கு கண்ட்ரோல் நல்லா வரணும்னா வேகம் நீங்கள் ஒரு 40லேருந்து 50க்குள்ளே மெயின்டைன் பண்ணுங்க. ஓகே, வண்டியை ஓரமாக ஸ்டாப் பண்ணி முதல்ல இருந்து எடுக்கலாம். ஸ்லோ கிளச், மெதுவாக மெதுவாக மெதுவாக, எல்லாமே ஃபாஸ்ட்டாகவே இருக்குது steering வளைக்கிறது.
நிழல்ல
இந்த ரெண்டு நேரில் ஏதாவது ஒன்று நீங்கள் தூரமாக பார்க்கணும். இங்கே பார்த்துட்டீங்க கரெக்டாக, தூரமாக பாருங்கள். கீழே இறங்க தேவையில்லை, நீங்கள் ரோட்டில் நின்று எடுக்கணும். உங்களோட டார்கெட் என்னவா இருந்தது? நிழல்ல நிற்கணும். எங்கே நிறுத்திருக்கீங்க பார்த்தீங்களா? அப்போ இது மிஸ் ஆகுதுன்னா நீங்கள் அவசரப்படுறீங்கன்னு அர்த்தம். வேகமாக அந்த இடத்தையே பார்த்துட்டு வரக்கூடாது. நிழல் நீங்கள் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் பார்க்க வேண்டிய தூரம் வந்து நிழலுக்கு முன்னாடி இருக்கணும். அப்போதான் அந்த இடத்துல நீங்கள் கரெக்டாக நிப்பாட்ட முடியும். நீங்கள் நிழலையே பார்க்கும்போது நீங்கள் போகிற வேகத்துக்கு பார்வையும் உங்கள் பார்வையும் கிட்ட வருது. கிட்ட வர்றதுனால தான் வண்டியோட ஜட்ஜ்மெண்ட் வந்து மிஸ் ஆகுது. இதெல்லாம் கொஞ்சம் கவனித்து செய்யுங்க. இப்போ மறுபடியும் வண்டி எடுக்கலாம். ஃபர்ஸ்ட் கியரை போட்டுட்டு மூவிங் பாயிண்ட்டை கவனித்து பொறுமையாக எடுங்க. ஃபோர்த்தில் வந்தோம் இல்லையா? First gear. இப்போ ஆக்சிலேட்டர் தேவையில்ல, வெறும் கிளச்சை மட்டும் ரிலாக்ஸ்டாக எடுங்க. ரொம்ப ஃபாஸ்ட்டாக எடுக்காதீங்க. ஓகே, இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இந்த தடவை நம்ம ரைட் ட்ராக் எடுக்க போகிறதில்ல, இந்த லெஃப்ட்லேயே ஸ்லோவாக கவனித்து ஓட்ட போகிறோம். ஆனால் ஃபோர்த்து கியரில். ஓகே, இப்போ நீங்கள் 4 கியர் போடுறதுக்கு நீங்களே செய்யுங்க. நான் சொல்ல மாட்டேன் நெக்ஸ்ட்டுன்னு கூட, நீங்களே கவனித்து செய்யுங்க.
இந்த ரெண்டு மனசு இருக்கக்கூடாது. பொல்லமா போனாவா, பொல்லமா போனாவா, அந்த மனசு இருந்தால் குழப்பம்தான் வரும். தெளிவாக ஒரே முடிவு. போட்டோம் போட்டோம், அவர் போட்டோம். ஸ்லோ டிஸ்டன்ஸ், கொஞ்சம் டிஸ்டன்ஸ். இப்போ ஸ்பீட். அந்த முக்கியமாக அந்த ஜெர்க் வரக்கூடாது ஸ்பீடு அழுத்தும் போது. இப்போ இந்த 40லேருந்து 45க்குள்ள இந்த ஸ்பீடை அப்படியே பேலன்ஸ் பண்ணுங்க, சூப்பராக இருக்கும். டேர்னிங்லாம் சூப்பராக வரும். கண்டிப்பாக ஒரு தடவை ஹாரன் கொஞ்சம் ரைட் ஏறிக்குங்க, ஏன்னா லெஃப்டில் இடைஞ்சலாக இருக்கா. ஓகே, இப்போ உங்கள் முன்னாடி கொஞ்சம் மேடு தெரியுதா? அப்போ இங்கேருந்தே கொஞ்சம் வேகத்தை நீங்கள் மாற்றிக்கணும், அதாவது அதிகப்படுத்தணும். லைட்டாக, ஹார்ஷாக இல்லை, ஸ்மூத்தாக. கொஞ்சம் லெஃப்ட், ஏன்னா இந்த ட்ராக்கை விட்டு வெளியே சேஞ்ச் பண்ணாமல் பார்த்து. ஓகே, இப்போ அங்கே ஒரு ஆர்ச் வருதா? அந்த இடத்துல நம்ம you turn பண்ண போகிறோம். அந்த லாரியை ஓவர்டேக் பண்ணுறதுக்கு ஒரு வீல் நீங்கள் அந்த ரோடை எடுத்துக்கலாம். ஒரு வீல் போதும். ஸ்லோ.
இப்போ இங்கிருந்து அந்த நிறுத்த வேண்டிய வேலையை ஆரம்பிங்க. பொறுமை பொறுமை, அவசரம் வேண்டாம். இப்போ வரட்டும் வரட்டும், ஒன்றும் இல்லை.
ரொம்ப க்ளோஸ் ஆகும் பைக்கு.
நம்ம அதுக்கு தான் அந்த டைமில் steering கை ஷேக் பண்ண தேவையில்லை. இப்போ ஆல்ரெடி ஸ்லோ பண்ணதுலேயே வேகம் குறைஞ்சிச்சா? இப்போ கிளச் அழுத்துங்க, பிரேக்கை லைட்டாக அப்ளை. கிட்ட பார்க்காதீங்க, இப்போ தானே சொன்னேன் நான். பார்வை அங்கே பாருங்க, அங்கே பஸ் எல்லாம் வருதா, அங்கே இருக்கணும் உங்கள் பார்வை. இங்கேயே பார்த்துட்டே இருந்தீங்கன்னா இன்னும் கன்ஃபியூஷன் ஆகும், வண்டி நேராகவும் நிற்காது. இப்போ கொஞ்ச நேரம் தூரம் பார்த்ததுக்கே வண்டி எப்படி நின்றுட்டு இருக்கு பாருங்க. ஷார்ட்டாக மட்டும் எப்பவுமே பார்க்காதீங்க, நிற்கிற இடத்த செலக்ட் பண்ணி பார்வையை கிட்ட கொண்டு வர தேவையில்லை. ஓகே, நியூட்ரல், ஃபர்ஸ்ட் கியர் போட்டுட்டு இப்போ இந்த லெஃப்ட் இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணிக்கங்க. அப்படியே you turn பண்ணிக்கலாம். ரொம்ப ஸ்லோவாக மூவ் பண்ணுங்க. பிரேக்கை விட்டுட்டு அந்த லாஸ்ட் டாடா ஏசிக்கு பின்னாடியே போகிற மாதிரி.
ஒரு பைக் மட்டும்.
Okay, start. கரெக்டாக லெஃப்ட் நேரம் ஆகணும். போதும், கை மாற்றினது அது போதுமா போதாதான் தூரமாக பாருங்க. இப்போ ஸ்டடி ப்ராப்பர், அவ்வளோதான். டேர்னிங் சூப்பராக இருந்தது, கை மாற்றுற பொசிஷனும் சூப்பராக இருந்தது. அப்படியே லெஃப்ட்டு லைட்டாக ஆக்சிலேட்டர் கொஞ்சம் கொடுங்க, இன்னும் கொஞ்சம் ஓரம் வாங்க. இப்போ கிளச்சு முதல்ல, அதுக்கப்புறம் அங்கேயே தேவையில்லை, வண்டியை நிப்பாட்டிக்கலாம். ஆமாம், ஸ்டாப். இன்னும் கொஞ்சம் ஓரமாக தூரமாக பாருங்க. இப்போ ஸ்டடி, பிரேக்கை ஸ்மூத்தாக அப்ளை. ரைட், ஃபஸ்ட்டு நியூட்ரல், நியூட்ரலில் தான் இருக்கா? ரைட், கிளச்சை முதல்ல எடுங்க. இப்போ பிரேக் எடுத்தால் வண்டி நவருதான்னு பாருங்க. ஓகே, ஹேண்ட் பிரேக் போட்டுட்டு அவ்வளோதான், அவ்வளோதான். ரொம்ப ரஃப்பாலாம் வேணாம், சும்மா லைட்டாக. அதாவது இந்த எப்போவுமே ஹேண்ட் பிரேக்கு ரிலீஸ் பண்ணுறதும் போடுறது வந்து நீங்கள் அதை அழுத்தணும்னு அவசியம் இல்லை. இப்படி இழுத்தாலே போதும், லாக் ஆகிடும். மறுபடியும் ரிலீஸ் பண்ணுறது லைட்டாக லிஃப்டை தூக்கி பட்டனை ப்ரெஸ் பண்ணி கீழே. இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, கால் எடு, அப்படியே உட்காருங்க. ஓகே, thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பை.